அன்பு தமிழ் மக்களே வணக்கம். எலி வலைகளில் இருந்து தப்ப முயற்சித்த இரண்டு நாகப்பாம்புகளை ஐடிஎஃப் இராணுவம் உயிருடன் பிடித்து விட்டது. உள்ளே எத்தனை நட்டுவக்காளிகள் இருக்கின்றன என்று இன்னமும் யாருக்கும் தெரியாது. இனிமேல் பிடிபட்டவன் உளறுனா தான் உண்டு. உணவு தண்ணீர் ஸ்டாக்கு எவ்வளவு இருக்கிறது என்ற விவரத்தை அவன் கக்கிவிட்டான். உள்ளே shortage of food and water பஞ்சம் நிலவுகிறதாம். நாங்கள் வெளியே போய் பாய் கடையில் திங்கிறதுக்கு குபூசும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வாரோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியே வந்தவர்களை இஸ்ரேல் இராணுவம் பிடித்து விட்டது. அவருடன் வந்த மேலும் நான்கு பேர் புறமுதுகு காட்டி ஓடிய போது இஸ்ரேல் இராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். பணம் நாரக்கூடாதே என்று மணலில் உடனே புதைத்தும் விட்டார்களாம். அண்ணே தெரியாதண்ணே, எங்களை இருபத்தி நாலு மணி நேரமும் ட்ரோன் கேமரா வச்சு கண்காணித்து கொண்டு இருக்கிறாங்கங்கிற விஷயமே எங்களுக்கு தெரியாதுண்ணே. எப்போ வேணால் நாங்கள் சாக தயார்படுத்தி கொண்டு தான் நாங்கள் வெளியே வந்தோம். இப்போ வசமாக இஸ்ரேல் இராணுவத்துக்கிட்ட நாங்கள் மாட்டிக்கிட்டோம். உண்மையில் நாங்கள் இப்போ தப்பி விட்டோம். <laughs> உண்மையிலே நாங்கள் தப்பி விட்டோம். ஆமாங்க, ஹமாஸுக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் தப்பி விட்டோம் என்று பிடிபட்டவர்கள் சொல்கிறார்கள். எங்களை கொண்டு போய் டெல்லவியூ சிறையில் போட்டு சாப்பாடெல்லாம் போடுவீங்கல்ல என்று பரிதாபமாக கேட்கிறார்கள். ஹமாஸை இப்படி ஒரேடியாக ஒழித்து கட்டுவதை பார்த்து ஹமாஸ் இயக்க குஞ்சுகள், குர்பானிகள், குர்பானி தலைவர்கள் இயக்கத்தை நாம் கலைத்துவிட்டு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாமா என்ற யோசனையில் தாவாக்கா தலைவருக்கு பலமுறை போன் போட்டு கேட்டார்களாம். ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லையாம். எப்படி கட்சி ஆரம்பிப்பது என்று இவர்கள் யோசனையில் இருக்கிறார்கள் இப்போது. அதனால் விஜய் I am coming என்று மெசேஜ் மட்டும் அவருக்கு அனுப்பிவிட்டு சாப்பிட ஆரம்பித்து விட்டார்களாம். நம்ம ஊரில் காலையில் எழுந்ததும் மார்னிங் வாக்கு போகிற மாதிரி காசா மக்களும் காலையில் எழுந்ததும் வெளியே ஓடி போய் டெட் பாடி எதுவும் விழுந்து கிடக்கிறதா என்று பார்க்க போகிறார்கள். அடிபட்டு கிடக்கும் பெண்களை முதலில் காப்பாற்றி விடுகிறார்கள். காசா இன மக்களை அழியாமல் அவர்கள் தானே காப்பாற்றுகிறார்கள். அவர்கள் உயிரோடு இருந்தால் தானே அது நடக்கும். அவர்கள் தானே எங்கள் காவல் தெய்வங்கள். அதனால் தான் அப்படி நாம் வாஷிங் மிஷினை பாதுகாப்பது மாதிரி அவர்கள் பிள்ளை வரும் மிஷின்களை காப்பாற்றுகிறார்களோ என்னமோ. ஒரு டெட் பாடியை கூட அவர்கள் அப்படியே கிடக்கட்டும் என்று விடுவதில்லை, விட மாட்டார்கள். எவ்வளவு நாளைக்கு தான் மூக்க பொத்திக்கிட்டு ஊருக்குள்ள நடக்கிறது? பணங்களை எடுத்து சுத்தப்படுத்தி அடக்கம் பண்ணுவதில் முன்னுரிமை கொடுக்கிறார்கள் அவர்கள். அவர்களுடைய கடமை உணர்வை நாம் பாராட்ட வேண்டும். தினமும் ஆம்புலன்ஸ் அலறல் சத்தம் கேட்கவில்லை என்றால் காசா மக்களுக்கு தூக்கமே சரியா வராதாமே. எவன் எவன் பொண்டாட்டிகளை எல்லாமோ தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுவதை நினைத்து அவர்கள் கவலைப்படுவதே இல்லை. போப்பாண்டவர் சமீபத்தில் லெபனான் நாட்டுக்கு வந்திருக்கும் போது நல்ல பிள்ளையாட்டம் அந்த ஹிஸ்புல்லா குட்டி தலைவர்கள் வந்து அவரை வரவேற்க வந்தார்களாமே. ஒரு பக்கம் வரவேற்பு கிறிஸ்தவர்களுக்கு, இன்னொரு பக்கம் கொலைவேற்பு. இன்னும் ரெண்டு பிணைய கைதிகளின் உடல்களை எல்லோ லைன் பகுதியில் தேடுவதற்காக ரெட் கிராஸ் ஸ்டாஃப்களையும் அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள் ஹமாஸ் மெம்பர்கள். இல்லைன்னா பிட்டத்தில் குறி பார்த்து சுட்டுடுவானே இந்த ஐடிஎஃப். இந்த ஐடிஎஃப் இராணுவம் இருக்கும்போது நாம் குனிஞ்சு மணல்ல எதையும் தேட முடியாது. பயமா இருக்குல்ல. ஈரானுடைய ஆக்சிஸ் ஆஃப் ஈவிலை விட இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் இராணுவம் பயங்கரமானவன். கான் யூனிஸ் ஏரியாவில் ஐடிஎஃப் இராணுவ இன்ஜினியர்கள் ஹமாஸ் குகை கோயில்களுக்கு மேல் பகுதியில் துளையிட்டு அதன் வழியாக டெட்டோனேட்டர்களை உள்ளே இறக்கி ஹமாஸ் கனவுகளை தவிடுபொடியாக வெடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாவு உறுதி என்று தெரிந்ததும் டன்னலுக்கு வெளியே தெரித்து ஓடிய ஹமாசுகளை மேலே வட்டமிடும் ட்ரோன்கள் கவனித்துக் கொள்ளும். சரண்டர் ஆனவனுக்கு உயிர் பிச்சை கொடுங்க என்று ஸ்டாலின் மாதிரி பிளக்கார்டு பிடிச்சிட்டு காசா வீதியில போய் நிற்க முடியுமா? அவங்களுக்கு தங்கச்சிகள் யாரும் இல்லையே, இருப்பதெல்லாம் மனைவிகள் தானே. தங்கச்சி இருந்தாலாவது துணைக்கு பிளக்கார்டு பிடிக்க கூட்டிட்டு வரலாம். இளம் காசா உதவிகளுக்காக குரல் கொடுக்க அவங்களும் வருவாங்க, குரல் கொடுப்பாங்க. அது கூட எங்களுக்கு கிடைக்க கொடுத்து வைக்கவில்லையே. ஹைதம் அலியை கொலை செய்வதற்காக இஸ்ரேலை காந்திய வழியில் பழிக்கு பழி வாங்குவோம் என்று அறிவித்துள்ளார்கள் இந்த ஹிஸ்புல்லாக்கள். அதாவது காந்தியை சுட்டு கொன்ன மாதிரி நேத்தன்யாகுவையும் நாங்கள் சுட்டுக் கொள்வோம் என்பதுதான் அதன் அர்த்தம். லெபனானின் கோலன் ஹைட்ஸ் பகுதியிலிருந்து தாக்குதலை துல்லியமாக நடத்தித்தான் ஹைதம் அலியை இஸ்ரேல் இராணுவம் கொன்றது. ஹிஸ்புல்லாக்களின் நடமாட்டத்தை கண்காணித்துக் கொள்வதற்கு தோதாக இருக்கும் இந்த கோல்டன் ஹைட்ஸ் பகுதியை காலி பண்ணுகிற பேச்சுக்கே இடமில்லை என்று நேத்தன்யாகு சொல்லிவிட்டார். கோலன் ஹைட்ஸ் பகுதியில் இருந்து கண்காணித்து ஹிஸ்புல்லா நடமாட்டத்தை லெபனான் அரசாங்கம் இதுவரை செய்யவில்லை. இதுவரை ஒன்றும் பெருசா சாதிக்கலையே, அவங்கள தடுக்கவே இல்லையே, இதுவரை கட்டுப்படுத்தவும் இல்லையே. எனவே கோலன் ஹைட்ஸை திரும்ப பெறும் அந்த பேச்சுக்கே இங்கு இடமில்லை. காசாவில் உள்ள மக்கள் ட்ரம்பின் பீஸ் டீல் ஸ்டேஜ் ரெண்டுக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நீங்க விரும்பினா போதுமா? அதாவது ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், காசாவை சீரமைப்பது தொடங்கப்பட வேண்டும். ஆனால் ஹமாசுகளும் தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்து கொள்ள துப்பாக்கி வேண்டும், ஆயுதங்களை ஒப்படைக்க முடியாது என்கிறார்கள். இல்லை என்றால் எங்கள் மேல் உள்ள வெறுப்பில் பாலஸ்தீனர்களே எங்களை காலி பண்ணிடுவாங்க.
பாலஸ்தீனம் கையால் சாவதற்கு கேவலமாக இருந்துச்சுன்னா சொல்லு, இஸ்ரேலியன் கையால் சாவறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். இஸ்ரேலும் இந்த எலி தொல்லையிலிருந்து விடுபட வேண்டும் என்று தானே விரும்புகிறது. உங்களை வழிநடத்தி குழிக்குள் தள்ள இன்னொரு யாஹ்யா சின்வர் இனிமேலும் வந்து பிறக்கவா போகிறான்? அதனால தான் தீவிரவாதிகளுக்கு எல்லாம் கருத்தடை ஆபரேஷனை பண்ணி முடிச்சுட்டாரு இந்த நேத்தன்யாகு. இஸ்ரேலிய பெண்கள் நாட்டுக்குள்ளே நடக்கிறத பார்த்து பெருமூச்சு விட்டு ரசிக்கலாமே தவிர வேற ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாதப்பா. தைரியம் இருந்தால் இன்னொரு அக்டோபர் செவனோ நவம்பர் செவனோ ஒரு டிசம்பர் செவனோ ஒரு சம்பவத்தை நடத்திப்பாரு பார்ப்போம். ஹமாஸ்களுக்கு பப்ளிக் சப்போர்ட் இல்லாததால் முன்ன மாதிரி செயல்பட முடியவில்லை. அவர்கள் பந்தாவாக துப்பாக்கிகளுடன் காரில் வலம் வருவது நாங்கள் இன்னும் சாகாம உயிரோட தான் இருக்கிறோம் என்று காட்டுவதற்கு தானே தவிர வேறொன்றும் இல்லை. இப்பெல்லாம் அல்லாஹ் அக்பர் கோஷமெல்லாம் கேட்பதில்லை. எல்லாமே அவுரங்கசீப்புக்கு அவங்க மாறிட்டாங்க. அகமது பவுல் அல் காதிப் என்ற ஜேர்னலிஸ்ட் என்ன சொல்கிறார் என்றால், இஸ்ரேலால் மட்டும்தான் காசா மக்களை ஹமாஸிடமிருந்து விடுதலை செய்ய முடியும் என்று சொல்கிறார். சப்ளை லாரிகளை கொள்ளையடிக்கும் திறன் ஹமாஸ்களுக்கு இன்றளவும் குறையாமல் இருக்கிறது. ஐடிஎஃப்ஐ பார்த்தாதான் அவர்களது வால் கவுட்டைக்கு இடையில போகும் என்கிறார் அவர். இஸ்ரேல் ஸ்டாரு அண்ட் பினா என்ற இரண்டு சைபர் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுகளை புதிதாக தொடங்கியுள்ளது. இது முழுவதும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் technology யில் இயங்குவது. இதனுடைய செயல்பாடுகள் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் தான் இயங்கப் போகிறது. இதற்காக சைபர் அண்ட் ஸ்பெக்ட்ரம் என்ற டொமைன்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் பினா டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் எதிரியை உடனே அடையாளம் கண்டுபிடித்து தானியங்கி துப்பாக்கியை உபயோகித்து ஹமாஸை சுட்டு அவர்கள் வாழ்வை அமாவாசையாக்கிவிடும். ஹமாஸை அமாவாசையாக்கிவிடும். மாமு வச்சுட்டாயா நமக்கு ஆப்பு என்ற புலம்பல் தான் இப்போ ஹமாஸ் ரசிகர் மன்றத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அடிக்கடி கேட்க முடிகிறது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் வார்ஃபீல்டில் இருக்கும் வீரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ஃபர்மேஷன்களை வேகமாக ஆட்டோமேட்டிக்காக பரிமாறிக்கொள்ள முடியும். இது எளிதில் எலி குகைகளை கண்டுபிடித்து சொல்லிவிடும். இனி ஹமாசுகளால் கொக்கு கூட சுட முடியாது. இஸ்ரேலில் இருந்து குறைந்த கட்டணத்தில் விமானங்களை இயக்க ஹங்கேரியன் ஏர்லைன்ஸ் முன் வந்துள்ளது. இப்பெல்லாம் போர் நடைமுறையை மாற்றி போட்டான் ஐயா அந்த இஸ்ரேலு. விமான சர்வீஸ் சேவையும் அதே மாதிரி மாற்றி போட்டான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இயங்கும் ரோபோ நாய்கள், அந்த நாய்கள் கையில் நாங்கள் சாக வேண்டியதாக இருக்குது என்று ஹமாசுகள் புலம்புகிறார்கள். நாங்கள் இந்த சைபர் ரோபோ டாகுகளை பார்த்து ஓட வேண்டியதாக இருக்குது. ஐடிஎஃப் இராணுவத்தின் கண்ணில் இருந்து கூட நாம் தப்பிச்சு ஓடிடலாம். இந்த ரோபோ நாய்கள் தானியங்கி துப்பாக்கியை வச்சு கரெக்டாக பிட்டத்தை பார்த்து கரெக்டாக சுட்டு போடுறது. கல்யாண சாமான்கள் எல்லாம் கீழே விழுந்துடுதே.
அதுதான் கவலையாக இருக்குது. இந்த துயரத்தை போய் எந்த அல்லா கிட்ட போய் சொல்கிறது? எல்லா அல்லாவும் டூப்ளிகேட் அல்லாவெல்லாம் நடமாடுறான். ஒரிஜினல் அல்லா இஸ்ரேல் கோயிலில் போய் ஒளிஞ்சு கிடக்கிறான். அங்கே தான் பர்மனண்டாக குடியிருக்கிறான் நமக்கு பயந்துக்கிட்டு. அமெரிக்கா ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் முகமது சியா அல் சுடானி கிட்ட ஒரு வார்னிங் கொடுத்துள்ளது. என்ன வார்னிங்? ஹிஸ்புல்லாக்களுக்கு உதவ உங்கள் ஊர் மிலிஷியா ட்ரை பண்ணிச்சுன்னா இஸ்ரேல் ஈராக்கை வந்து தாக்கும். அப்புறம் எங்ககிட்ட ஓடி வரக்கூடாது, உங்களுக்கு நான் உதவவே மாட்டேன். அதே மாதிரி துருக்கி எட்ரோகனுக்கும் சொல்லிவிட்டது இந்த அமெரிக்கா. ச்சே, அமெரிக்கா என் கையை கட்டி போட்டு விட்டது. இல்லைன்னா இஸ்ரேலை தாக்கி என் நாட்டோட ஒரு பகுதியாக நான் இணைச்சிருப்பேன், நல்ல சான்ஸ் போச்சே என்று வருவார் போவாரிடம் எல்லாம் இந்த எட்ரோகன் புலம்புகிறாராம். யோ, முதல்ல பேண்டு ஜிப்பை ஒழுங்கா போடியா என்று வந்தவங்க வார்ன் பண்ணிக்கிட்டு போகிறாங்களாம். என்னத்தை சொல்ல. சரி, பிறகு வந்து மீதியை சொல்கிறேன் நான். jai hind.